என்னடா பஸ் ஸ்டாண்ட் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்கீங்க, அங்கே போங்க நிறைய ஆளுங்க இருப்பாங்க, ஏற்றிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா காற்று வாங்கிட்டு இருக்குது. இந்த காற்று வாங்குற பஸ் ஸ்டாண்டை பார்க்கறதுக்கடா அங்கேருந்து காடு மலை மேடு ஏறி அடிச்சு பிடிச்சி வந்தேன். ஊருக்குள்ளே இருக்கிற பஸ் ஸ்டாண்டெல்லாம் விட்டுட்டு இங்கே தேடி வந்தேன் பார்த்தியா. என்ன சொல்லணும்டா, இங்கே பாருங்க, இந்த மாதிரியான காட்டை தாண்டி தாங்க நான் இங்கே வந்தேன். ஆனால் எதுக்கு இங்கே கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்டை கட்டிக்கிட்டு இருக்கானுங்கன்னே தெரில. இந்த ஆற்றை கடந்து மலையை கடந்து எந்த ஊரில் இருக்கிற மக்கள் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை யூஸ் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியலை. பேசாமல் எனக்கு ஒரு யோசனை தோணுதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டையை நல்லா பராண்டி விட்டு நல்லா டேமேஜ் பண்ணி நம்ம ரைடர்ஸ் இருக்காங்கல்ல எல்லாத்தையும் இந்த பக்கம் வர வச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பாருங்க, அங்கே நல்ல ஹோட்டலு கடைங்கெல்லாம் போட்டு விட்டோம்னா நல்லா கல்லா கட்டலாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது இந்த ரோடு. இங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு சொன்னவன் இந்த பஸ் ஸ்டாண்டில் ஆளுங்க இருக்க மாட்டாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான்னா இவ்வளோ தூரம் நான் வந்திருக்க மாட்டேனே. ஆனால் இந்த மாதிரி இடமெல்லாம் கண்டுபிடிச்சி பஸ் ஸ்டாண்ட் கட்டுறானுங்க பாருங்க, வேற லெவலுங்க.